தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினாறு, இறைவசனங்கள் பதிமூன்று முதல் பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு பிலிப்புச் செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிடமகன் யாரென்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்திலுள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோல்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் ஆறாம் வாரம் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனிக்கிழமை. இன்று நாம் திருத்தூதர் பேதுருவின் தலைமை பீடம் விழாவை வந்து கொண்டாடுறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் என்னது, திருத்தூதர் பவுல் தான் யார்? முதல் திருத்தந்தை. ஓகேங்களா? அவர் தான் யார்? அவர்கிட்ட தான் என்ன இருக்குது? விண்ணரசின் திறவுகோலே அவர்கிட்ட தான் இருக்குது. நாம் இறந்து மேலே போகும்போது அவர் தான் பார்ப்பார். அவர் திறந்து விட்டால் தான் நம்ம விண்ணகத்துக்குள்ளே நுழைய முடியும். இல்லைனா எங்கே தான் போகணும்? நரகத்தில் போய் உட்கார வேண்டியதான், இல்லைனா உத்தரகிரசாரத்தில் போய் உட்கார வேண்டியதான். ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஒரு பவரை ஏசப்பா யார் கொடுத்துருக்காரு? அவருடைய சீடனாகிய ஒருத்தருக்கு கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? இவங்க என்ன பண்ணுறாங்க? யாரெல்லாம் நல்லவங்களோ அவங்கள மட்டும் தான் உள்ளார விடுவாங்க. ஓகேங்களா? அவங்களோட பிரதிநிதிகள் தான் யார்? நம்முடைய திருச்சபையில் இருக்கக்கூடிய குருக்கள். ஓகேங்களா? அதனால் குருக்களுக்கெல்லாம் அவ்வளோ பவர்ஸ் இருக்குது. அதனால் என்ன பண்ணக்கூடாது? குருக்கள்கிட்டலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்கவோ மன கஷ்டத்துக்கு ஆளாக்கவோ கூடாது. ஓகேங்களா? ஏன்னா அவங்கக்கிட்டலாம் அவங்களாம் நினச்சாங்கன்னா ஒருத்தனை ஒரு ஊரையே என்ன பண்ண முடியும்? விண்ணகத்துக்கு கடவுள்கிட்ட கொண்டு போக முடியும். இல்லைன்னா நரகத்துக்கும் அனுப்ப முடியும். ஓகேங்களா? சரி, அதை விடுங்க, வாங்க நம்ம ஏரியாக்குள்ளே போகலாம். என்னது அப்படின்னா, பாருங்களேன், ஏசப்பா அவரை கண்டு கொண்ட ஒருத்தர்கிட்ட என்னத்தை ஒப்படைக்கிறாரு? விண்ணுலகத்தையும் ஒப்படைக்கிறாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை பாருங்களேன், அவரோட பேர் என்னது? சீமோன். சீமோன்னு இருந்தது. சீமோன்னா என்ன? நிலையில்லாத ஒரு மாதிரி. ஓகேங்களா? ஆனால் பேரையே மாத்துறாரு பாருங்க ஏசப்பா. நீ பேதுருன்னு சொல்லுவ, இனிமேல் உன்னை யாரும் சீமோன்னு சொல்ல மாட்டாங்க, உன்னை எல்லாரும் என்னன்னு சொல்லுவாங்க? பேதுரு. நீ இது வரைக்கும் ஒரு மாதிரி நிலை இல்லாமல் ஒரு மாதிரி இருந்த, ஆனால் இப்போ வந்து நீ வந்து பேதுரு. பேதுருன்னா என்ன? பாறை. ஓகேயா? இப்படிப்பட்ட ஒரு பாறையாக நான் உன்னை மாத்துறேன்னு சொல்கிறாரு. ஸோ இது எல்லாத்துக்குமே அச்சாணி என்னது? ஏசப்பாவை நாம் உணர்ந்து கொண்டு அவர் தான் கடவுளின் மகன், நம்ம எல்லாரையும் மீட்க வந்தவர் அவர் தான், நம்முடைய பாவங்களையெல்லாம் போக்கி நமக்காக கஷ்டப்பட்டவர் அவர் தான் அப்படின்றது முழுமையாக நாம் என்றைக்கு நம்பி நம்முடைய வாழ்க்கையே அவர்கிட்ட ஒப்படைக்கிறோமோ அப்போது நம்மளையும் அவர் எப்படி மாற்றுவார்? சீமோன் மாதிரி இருக்கிற நம்மளை பேதுரு மாதிரி மாற்றுவார். ஓகேங்களா? அதனால் இன்றைய நாள்லையாவது எல்லாரும் ஒரு முடிவெடுங்க. கடவுளே, இவ்வளோ நாளாக நான் சீமோனாக இருந்துட்டேன், இனிமேலாவது என்ன பேதுருவாக மாற்றுங்க, என்னை ஒரு பாறையாக மாற்றுங்க, அந்த பாறையின் மேலே உமது கடி உமது கோட்டையை கட்டுங்க, உமது திருச்சபையை கட்டுங்க. குட்டி திருச்சபை என்ன அது? நம்முடைய குடும்பம் தான் ஒரு குட்டி திருச்சபை. ஸோ அந்த குட்டி திருச்சபையை நீங்கள் முதல்ல கட்டி எழுப்புங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைய நாள்லேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒரு கடவுளுடைய பாறையாக நம்ம திகழ போகிறோம். கடவுளுடைய திட்டங்கள் அனைத்தையும் கடவுள் நம்ம மூலமாக நிறைவேற்றுவதற்கு ஏற்ற மாதிரி நம்ம குடும்பத்தையும் ஒரு திரு குட்டி திருச்சபையாக நாம் மாற்றி அதை இந்த பாறை மேலே கட்டி பயங்கரமாக நாம் இயேசு கிறிஸ்துவின் வழியில் நடப்போம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.